Hi friends, welcome to my channel. நான் உங்கள் priya. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நல்ல பழக்கங்களில் முக்கியமான ஒன்று சேமிப்பு. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே ஒரு பிளாஸ்டிக் உண்டியல் வச்சிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பெரியவன் வந்து தினமும் கரெக்டாக வந்து சில்லறை வாங்கிடுவான். ஆனால் சின்ன பையனுக்கு அந்த ஹேபிட்டே வரல. எப்படி இவனுக்கு கொண்டு வர்றதுன்னு யோசித்தேன். பசங்க பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளை பார்த்து தான் கற்றுப்பாங்க. ஸோ நானும் ஒரு உண்டியலை வச்சு அவங்க எதிர்க்க இதே மாதிரி நானும் தினமும் போட்டு அம்மாவுடைய savings இது, இந்த மாதிரி நீங்களும் தினமும் சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்தேன். அப்பயுமே சின்ன பையன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தான். பழைய பிளாஸ்டிக் உண்டியலை உடைக்கும் பொழுது மோனிஷனுடைய savings ஆயிரத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. சின்ன பையன் வந்து அறநூற்றி சில்லற ஏழ்நூறுபாய்க்கு வரைக்கும் தான் இருந்துச்சு. அப்போ தான் அவனுக்கு தோணுச்சு, நம்ம ரொம்ப கம்மியாக சேவ் பண்ணியிருக்கோம். அவன் கொஞ்சம் கிண்டல் பண்ணுவான் பார்த்தீங்களா, நான் அதிகமாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பண்ணும்போது தான் அவன் ஃபீல் பண்ணான். அதுக்கப்புறமா ஒரு துண்டு சீட்டில் ஒன்லேருந்து டென் வரைக்கும் ஒரு ஃபைவ் டைம்ஸும் டென் டு ஃபிஃப்டி வரைக்கும் ஒரு ஃபைவ் டைம்ஸும் எழுதி ஒரு பாக்ஸில் போட சொல்லிட்டேன். தினமும் கண்ணை மூடிக்கிட்டு அந்த பாக்ஸ்லேருந்து ஒரு சீட்டை எடுப்பாங்க. அதில் என்ன வருதோ அந்த காசை அவங்களுக்கு நான் கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா தினையுமே அவங்க வந்து ஆர்வமாக டெய்லி தூங்கி எழுந்ததுமே வந்து அந்த பாக்ஸை எடுத்து savings போட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. Thank you.